சாத்தூரில் திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அருண் பாண்டியன் வழங்க கேட்கலாம். அருண் பாண்டியன், இந்த இருவரிடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு குறித்தான கூடுதல் கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் இந்து சமயம் மற்றும் பெண்களை இழிவாகவும் தரைக்குறைவாகவும் பேசிய தமிழக அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காத தமிழக முதல்வர் ஸ்டாலின் அரசை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜவர்மன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கும் மற்றும் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய பொன்முடியையும் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசை கண்டித்தும் திமுக அரசை எதிர்த்து வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மெயின் ரோட்டில் சாலை வழியாக ஊர்வலமாக செல்ல முற்பட்டனர். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் ஆர்ப்பாட்டத்தை தடுக்கும் பொருட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இறுதியில் அதிமுக கட்சியினரை போலீசார் கைது செய்ய முற்பட்டனர். அப்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அதிமுகவினர் மற்றும் போலீசாருக்கிடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ராம்குமார்.
அருண் பாண்டியன், தகவலுக்கு நன்றி.